புதுவயலில் பிரம்மாண்டமான செல்லப்பன் பேலஸ் மற்றும் மங்கையற்கரசி ரெசிடென்சி சங்கர் பேங்குவட் ஹால் திறப்பு விழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே புதுவயலில் பிரம்மாண்டமாக செல்லப்பன் குழுமத்தினால் கட்டப்பட்டுள்ள செல்லப்பன் பேலஸ் மற்றும் மங்கையற்கரசி ரெசிடென்சி சங்கர் பேங்குவட் ஹால் திறப்பு விழா கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் மண்டபத்தை திறந்து வைத்தனர். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் முன்னிலை வகித்தார். முன்னாள் அமைச்சர் தென்னவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் ராமசாமி அம்பலம், காரைக்குடி எம்எல்ஏ மாங்குடி, பாஜக முன்னாள் தேசிய செயலாளர் எச் ராஜா, போடி ஒன்றிய திமுக செயலாளர் லட்சுமணன், தமிழ்நாடு வள்ளம்பர் சங்க தலைவர் பி எல் படிக்காசு, காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துதுரை, துணை மேயர் குணசேகரன், புதுவயல் பேரூராட்சி தலைவர் முகமது மீரா, துணைத் தலைவர் பக்ருதீன் அலிபாய், திமுக சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை, பாஜக மாவட்ட தலைவர் பாண்டித்துரை, தமிழக வெற்றிக் கழகத்தின் கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபு மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை உரிமையாளர்கள் செல்லப்பன், மங்கையர்கரசி, பாண்டியராஜன், சரவணப்பிரியா, சங்கரநாதன், ராஜேஸ்வரி, சத்தியம், சங்கீதா செய்திருந்தனர்.
மேடைக்கு அனைத்து முக்கிய பிரமுகர்களும் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும்
துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு வி மெய்யநாதன் அவர்களையும் குத்துவிளக்கேற்றி நிகழ்வினை துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வந்திருக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், செல்லப்பன் பேலஸ், சங்கர் பேங்கட் ஹால், மங்கையர்க்கரசி ரெசிடென்சி திறப்பு விழாவிற்கு குத்துவிளக்கை.
அபயங்களாய், இலைகளாய், வேர்களாய், விழுதாய் உடைந்துள்ள அனைத்து நண்பர்களையும் அறப்பணியாற்றுகின்ற பேலஸ் மற்றும் மங்கையர்க்கரசி ரெசிடென்சி இந்த ஒரு நிமிஷம் இருக்கு. விழாவினை மண்டப திறப்பு விழாவினை திறந்து வைக்க சிதம்பரம் எம்பி அவர்களையும், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஐ பெரியசாமி ஐயா அவர்களையும்.
இந்த திருமண திருமண மண்டப நிகழ்ச்சியிலே திறப்புவிழாவிலே பங்கு பெற்றிருக்கிற நம்முடைய முன்னாள் நம்முடைய சிறுவயல் பேரூராட்சியை நிறுவி இந்த பகுதி மக்களுக்காக ஒரு நல்ல திருமண மண்டபம் நகரங்களை தேடிச் செல்லாமல் நம் கிராமத்திலே அமைந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை. ஏற்கனவே அண்ணன் செல்லப்பன் அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் பல்வேறு தொழில்களில் இங்கிருந்து வெளியே சென்று அவைகளை உருவாக்கி செய்தாலும் அவர் சொன்னதைப் போல, அடிகளார் சொன்னதைப் போல கல்விப்பணி, அறப்பணி, ஆன்மீக பணி, அது மட்டுமல்லாமல் சமூக பணி, எல்லா பணிகளையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு பொது சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த பகுதி மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிற அண்ணன் செல்லப்பன் அவர்கள் இன்னும் பல பணிகளை இந்த வட்டாரத்திலே பல தூண்களை உருவாக்கி நான் வெகு தூரம் செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தால் இதிலிருந்து என்னுடைய வாழ்த்துக்களை அவருடைய குடும்பத்தாருக்கு தெரிவித்து, அவர் குடும்பம் இன்னும் எல்லா வகையிலும் உயர்ந்து ஓங்கி இந்த வட்டாரத்தில் சிறப்பான குடும்பமாக வளர்ந்து ஓங்கி நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி.
அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் அவர்களே, அவர்களை எனக்கு பல பல ஆண்டுகளாக தெரியும். சிங்கப்பூர் அவருடைய துணைவியார் அமைத்திருக்கிறார்கள். எல்லாரும் சொன்னார்கள், அதைத்தான் சொல்கிறேன். சமூக பணி, கல்வி பணி, பொதுப்பணி, திருப்பணி, அறப்பணி, எல்லா பணிகளையும் செய்தாலும் ஒரு அர்ப்பணிப்போடு அதை செய்பவர் திரு செல்லப்பன் அவர்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் நீடு வாழ வேண்டும். இன்னொரு நிகழ்ச்சி வருதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பெருசா நிகழ்ச்சி வருது. காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில ஒரு பேரூராட்சியில இவ்வளவு அழகான மண்டபம் அமைத்ததற்காக அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்து, வாழ்த்தை தெரிவித்து, இந்த மண்டபம் வெற்றி பெற வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.